மாவட்ட இளைஞர்கள் காங்கிரஸ் சார்பில் தருமபுரியில் ஓட்டை திருடாதே என கோஷத்துடன் ஊர்வலம். இளைஞர்கள் காங்கிரஸ் தொண்டர்கள் பங்கேற்பு. தருமபுரி மாவட்டம் இளைஞர் காங்கிரஸ் சார்பில் ஓட்டை திருடாதே என மத்திய அரசை கண்டித்து மாவட்ட இளைஞரணி தலைவர் வெற்றிவேந்தன் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் மத்திய மோடி அரசை கண்டித்தும் ஓட்டை திருடாதே என பதாகைகளுடன் கோஷமிட்டு ஊர்வலமாக வந்தனர். தருமபுரி காந்தி சிலை அருகே துவங்கிய ஊர்வலம் கடைவீதி, 4 ரோடு வழியாக ரோட்டரி அரங்கம் வரை சென்று நிறைவடைந்தன. பின்னர் நடைபெற்ற மாவட்ட இளைஞர் காங்கிரஸ் செயற்குழு கூட்டம் மாவட்ட இளைஞரணி தலைவர் வெற்றிவேந்தன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மாநில இளைஞரணி துணைத் தலைவர் தினேஷ் பங்கேற்று பேசினார். இளைஞர்கள் ஒற்றுமையாக செயல்பட்டு காங்கிரஸை வலுப்படுத்த வேண்டும், அதிக இளைஞர்களை காங்கிரஸில் உறுப்பினராக சேர்க்க வேண்டும் என பேசிக்கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தருமபுரி மாவட்ட காங்கிரஸ் தலைவர் தீர்த்தராமன், பொதுக்குழு உறுப்பினர் ஜெயசங்கர், சிறுபான்மைத்துறை மாவட்ட தலைவர் முபார்க் பாஷா, நகர தலைவர் வெடி, மாவட்ட விவசாய பிரிவு தலைவர் மணி உள்ளிட்ட நிர்வாகிகள், இளைஞரணி தொண்டர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர்.